வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel Vellakovil முருகேசங்கோ. ஆமாம் மக்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்குமே நம்ம சேனலில் நல்ல விஷயங்களை தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு மிகவும் அருமையான ஒரு நல்ல விஷயம், அனைவருக்கும் தேவையான ஒரு நல்ல விஷயம். அனைவருக்கும் சொல்ல முடியாது, ஒரு நைன்டி பர்சன்ட் மக்கள், அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறம் பண்ணிக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம், பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி மக்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோ பாருங்க. இதன் மூலமா மிகப்பெரிய கருத்துக்கள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு நண்பாஸ். ஓகே மக்கள்ஸ், அந்த என்ன அப்படின்னா, ஒரு மனித பிறவியில் இருக்கும் நாம் ஒரு செயல், அது நற்செயலாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு நன்மை தரக்கூடிய செயல், மற்றவங்களுக்கு நன்மை தரக்கூடிய செயல், நன்மை தரக்கூடிய செயல்னு சொல்றதை விட யாருக்குமே தீங்கு விளைவிக்க தீங்கு விளைவிக்காத ஒரு செயலாக இருக்கும் பட்சத்தில் அது நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது தள்ளி போடாம உடனே செய்யணும். நன்றே செய், இன்றே செய், அதையும் இப்போதே செய் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா வைங்க, எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு தோல்வி வராது மக்கள்ஸ். இது நான் சும்மா வாய் பேச்சுக்காகவோ இல்லது பேசுறதுக்காகவோ வீடியோவுக்காகவோ சொல்ல கிடையாது, அனுபவத்துல தான் சொல்றேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல இப்போ ஒரு பொருள் எடுத்து அங்கே வைக்க சொல்லியிருப்பாங்க. நம்ம வீட்லயே எடுத்துக்கங்களேன், அப்போ நான் அம்மாவோ அக்காவோ அண்ணனோ அப்பாவோ யாராவது ஒருத்தர் இந்த பொருளை தூக்கி அங்கே வச்சிரு, இதை கொண்டு கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம், சரிங்களா? ஆனா ஏதோ நம்ம மற்ற இன்னொரு முக்கியமான விஷயம் காரணமாக அதை மறந்துருப்போம். அதனால மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கும். ஒரு சின்ன விஷயம் அதை மறந்துருப்போம், அதனால மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்காம தவிர்க்க அந்த சின்ன வேலையை அப்போவே கையோடு செஞ்சிட்டோம்னா, நம்ம மனித பிறவிதாங்க. ஸோ மற மறதி அப்படிங்கிறது அனைவருக்கும் இருக்கத்தான் செய்யும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட்டு ஸோ முக்கியமான விஷயங்களை நம்ம மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கறக்காக அந்த விஷயங்களை அப்பப்போ உடனே செஞ்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். நம்ம மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். வாழ்க்கையை நல்லா நடத்துறதுக்கு இது ஒரு பக்கபலமாக இருக்கும்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு. அப்புறம் பிற்காலத்தில் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சில விஷயங்களெல்லாம், நல்ல விஷயங்களை நம்ம பண்ணாமல் விட்டுருப்போம். இதை செஞ்சோம்னா நம்மளுக்கு எதிர்காலத்தில் யூஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அதை நம்ம பண்ணாமல் விட்டுருப்போம். எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் அதை செய்ய முடியாமல் போயிடும். அப்போ நம்மளால் பண்ண முடியாது. நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் பண்ண முடியாது. நம்ம உடல் அதுக்கு ஒத்துழைக்காமல் போயிருக்கும்.
அது பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். அதை அப்போவே பண்ணியிருந்தோம்னா இதைத்தான் இந்த மாதிரி விஷயங்களை தான் திருவள்ளுவர் அப்பவே சொல்லியிருக்காரு. அன்றறிவா, திருக்குறள் வேற மறந்து போச்சுங்க, மனப்பாடம் பண்ணுனா மறந்து போயிருது. அதனுடைய பொருள் இவ்வளவுதான். ம் அன்றறிவா என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை அப்படிங்கிற ஒரு குறள்ல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு குறள்ல வந்து சொல்லி வச்சிருக்காரு. அதனுடைய பொருள் விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமை பருவம் உள்ள ஒருத்திங்க அப்போது செய்ய வேண்டிய காரியங்களை அறம் அற வாழ்க்கைய செய்யாம தவற விட்டுட்டாங்கன்னா முதுமையில் அவங்கனால அந்த விஷயங்களை செய்ய முடியாது. அவங்க இதை விட அல்லல் படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அந்த அற வாழ்க்கையை இளமை பருவத்திலேயே செஞ்சுருந்தாங்கன்னா முதுமை வாழ்க்கையில் அவங்களுக்கு அது ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு குறளில் சொல்கிறாரு. இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம குறள் சொல்கிறதுக்கு முன்னாடி நிறைய விளக்கங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ இதை எப்படி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது கூட பணம் கூட சொல்லலாம். ஒரு சிறு சேமிப்பு நம்ம ஆரம்ப வாழ்க்கையிலிருந்தே சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுருந்தோம்னா முதுமை காலத்தில் நம்ம உடம்பு வேலை செய்கிறதுக்கு ஒத்துழைக்காத டைமில் அது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். அதுவே நம்ம அப்போ பின்னாடி பண்ணிக்கலாம் மறுபடியும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நம்ம உடம்பு ஒத்துழைக்காமல் போயிருக்கும். வேலை செய்கிறதுக்கு, பணம் சேமிக்கிறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் முடியாமல் அப்போ வந்து அதை யோசிக்கிறது வந்து பிரயோஜனம் இல்லை மக்கள்ஸ். ஸோ அதனால இளமை பருவம் இருக்கும்போதே, காலம் இருக்கும்போதே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறதா இந்த குறள் வழியாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் தினமும் வந்துகிட்டு இருக்கு உங்களுக்காக. நம்ம வீடியோஸ்கள் போய் பாருங்கள், நிறைய இருக்குது இது மாதிரி நல்ல நல்ல கருத்துக்கள் தரக்கூடிய வீடியோக்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. Tata, bye bye.